மிகச்சிறந்த ஆட்டம் மக்களுக்காக. சிறந்த ரைட், ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் சமநிலை 2-2.
அம்பலார காணோம்னா நகர செயலர் 5 நிமிஷம் இருக்க மாட்டார் இருக்குங்க. வாங்க வாங்க மேல. மரியாதைக்குரிய மாவட்ட இலக்கிய செயலாளர் உதயகுமார் பெரியம்பலர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
5-3. விஜய் சந்திரன் மனோஜ் நினைவு கபாடி குழு.
காளையார் கோவிலுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய சக்தி வழக்கறிஞர் சக்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு நகர்கழக மாவட்ட கழக ஒன்றிய கழகம் சார்பாக கபாடி போட்டி நடத்துகிற அன்பு சகோதரி வழக்கறிஞர் தனம் அபிநயா பாண்டிக்குமார் அவர்கள் சார்பாக வருக வருக என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பிற்குரிய இடையமேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு தம்பி சிவராஜ் அவர்களும் அவரோடு வருகை தந்திருக்கிற அன்பிற்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அலுவலர்களும் உங்களை அன்போடு வருக வருக என்று மாவட்ட கழகம், நகர்கழகம், ஒன்றிய கழக சார்பாக உங்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். அன்பு தம்பி இடையமேலூருடைய ஊராட்சி மன்ற தலைவர் சிவராஜ் அவர்களும் அவரோடு வருகை தந்திருக்கிற அத்துணை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக
Bonus plus 1. மீண்டும் இரு சம வெற்றி புள்ளிகள்.
இடையமேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு தம்பி சிவராஜ் அவர்களையும் அவரோடு வருகின்றிருக்கிற அத்துணை கழக உடன்பிறப்புகளையும் பொதுமக்களையும் வருக வருக என்று வழக்கறிஞர் தனம் அபிநயா பாண்டிகுமார் அவர்களின் குடும்பத்தின் சார்பாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வணக்கத்தோடு வரவேற்கிறோம். வருக வருக. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய 2 தினங்களாக இந்த போட்டிக்கு சிறப்பான பணியை சிறப்பான ஒரு ஆதரவும் அன்பையும் கொடுத்து சிறப்பாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆய்வாளர் சிவகங்கை நகர காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வருக வருக என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் கபாடி குழுவின் சார்பிலும் மரியாதைக்குரிய Sivaganga நகர் காவல்துறை ஆய்வாளர்களை இடையமேலூர் சிவராஜ் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் நான்.
Jersey number 3 Pattam Padukai Santhiram Manoj நினைவு கபாடி குழு.
இடையமேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவராஜ் அவர்களையும் அவரோடு வந்திருக்க அத்தனை பேர்களையும் வருக வருக என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். வழக்கறிஞர் கார்த்தி அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். இடையமேலூர் மரியாதைக்குரிய தம்பி முனியாண்டி அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
மரியாதைக்குரிய நகர் காவல் நிலையத்துடைய ஆய்வாளர் அருமையா அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வருகின்றிருக்கிற திருப்பத்தூருடைய தெற்கு ஒன்றிய ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கீங்க? மேடை போங்க, மேடை போங்க, மேடை போங்க. என்ன இது இங்கே வந்து உட்கார்ந்திருக்கீங்க? போங்க. பாண்டிகுமார் மாப்பிள்ள, அந்த திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மேல கூப்பிடுங்க.
14-7 ஃபேவர் ஆஃப் சந்திரன் மனோஜ் நினைவு கபாடி குழு. எத்தனை வெற்றி புள்ளிகள் பொறுத்திருந்து பார்ப்போம். 3 வெற்றி புள்ளிகள்.
திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அன்பு தம்பி கோமாளிப்பட்டி நமது இயக்கத்துடைய கல்தூணாக வழங்கக்கூடிய அம்மா பேரவை செயலாளர் கோமாளிப்பட்டி பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
Half time.
அன்பிற்குரிய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி முருகேசல்லி சரணவன் அவர்களுக்கு தன்னம் அபிநயா பாண்டிகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்.
Half time score Chandran Manoj நினைவு கபாடி குழு 17, ARS 7 717.
இளையாங்குடி மேற்கு ஒன்றிய அன்பு சகோதரர் அவர்களுக்கு Ramasamy அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இளையாங்குடியினுடைய மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
Sir, do or die. Do or die. Sir, ஆசை மம்சாபுரம் அணியினர் கொஞ்சம் வெகு விரைவா கிரவுண்டுக்கு வந்தா நல்லா இருக்கு sir. Sir, please sir, nobody claim for the official sir, please. Sir, do or die. Do or die.
Hello, ஏன் நான் விளாண்டுக்கிட்டு இருக்கப்பா, நீ வாட்டி சும்மா விளாண்டுக்கிட்டு.
வீட்டில் அங்கே அம்மாட்ட போய் உட்காந்து சாப்பிட்டு நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். அதான் முடிக்காம வர முடியாது. எல்லாத்தையும் அடிச்சு ரோட்டுக்கு வரணும்.
ஒரு சிறந்த டேக்கிள்
ஓட்டாச்சு ஓட்டாச்சு ஓட்டாச்சு. போடா, ரெண்டு பேரும் ஏமாத்திட்டடா. போச்சுடா.
பயன்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு விரைவாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் பக்கத்துல வந்துட்டாங்க சோழபுரத்துக்கிட்ட. இந்த மெயின்ல ஒரு கார் நிக்குது, உடனடியாக அந்த கார் எடுக்க. 4 டூ வீலர் நிக்குது, உடனே எடுங்க. ஆட்டோ ஒரு காரு உடனே எடுங்க. கொடிமரத்துக்கு பக்கத்துல அண்ணன் கொடியேற்றுற இடத்துல 4 ஒரு கார் நிக்குது, ஒரு ஆட்டோ நிக்குது, 4 வாகனம் டூ வீலர் இருசக்கர வாகனத்தை உடனே எடுங்க தம்பி. யாருடைய வாகனம்னு உடனே பாருங்க. தயவு செய்து அண்ணன் பக்கத்துல வந்துட்டாங்க. அன்பு தாய்மார்கள் அங்கே வரவேற்கிற அளவுல கொஞ்சம் முன்னால வாங்கல. தெற்கு பகுதியிலே வந்திருக்கிற அன்புக்குரிய தகஜலா கொஞ்சம் முன்னால அந்த மெயின் பாதையில அண்ணனை வரவேற்கிற அளவுக்கு வாங்க. புன்னகை மன்னன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சோழபுரம் அருகாமையிலே வந்துவிட்டார். அன்பு சகோதரிகள் உடனடியாக, சகோதரிகள் உடனடியாக மேடைக்கு வரும். அங்கே அந்த மெயினான பாதைக்கு வாங்க. ஐயா உட்காருங்க, நீங்க உட்காருங்க, ஐயா உட்காருங்க. கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வேகமா வாங்க.
செப்டம்பர்
சற்று வாங்கப்பா.
2 ஆர் சந்திர மனோஜ் நினைவு கபாடி குழு.
அந்த வாகனத்தை சற்று எடுங்க கொஞ்சம்.
2 or die.
அந்த வாகனத்தை யாரு அந்த கொடிமரத்து பக்கத்துல இருக்கிற ஆட்டோவையும் வாகனங்களை எடுங்க, எடுங்க. கொடிமரத்துக்கு பக்கத்துல இருக்க வாகனங்களை எடுங்க. கொடியேற்றுகிற இடத்தில் இருக்கிற அந்த காரு ஆட்டோ உடனே எடுங்க,
போட்டுறாங்க. தேவையில்லாமல் இல்லைடா, தேவையில்லாமல் இல்லைடா.
உடனே எடுங்க தம்பி.
வந்தாலும் தேவையில்லாமல்.
கார் ஆட்டோவை உடனே எடுங்க. கொடியேற்றுற இடத்துல நிக்க கூடாது. வாகனம் செல்வதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது.
போட்டிக்கடல் லாஸ்ட் 5 minutes of play. ஓட்டமுடைய கடைசி 5 நிமிடம்.
வாகனம் செல்வதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது.
Last 5 minutes of play.
வாகனம் செல்வதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. உடனடியாக அந்த கார் எடுங்க.
சிறந்த தடுப்பாட்டம் ஜெர்சி நம்பர் 4.
அங்க நிக்கிற கார் ஆட்டோ உடனடியாக எடுங்க தம்பி, எடுங்க. வாங்க, உடனடியாக எடுங்க
இறுதி போட்டியில் ஆட வேண்டிய ஆசை மம்சாபுரம் அணியினர் உள்ள வந்துருங்க சார். கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. மேட்ச் முடிய போது. இறுதி போட்டியில் ஆட வேண்டிய ஆசை மம்சாபுரம் உள்ள வந்துருங்க சார்.
தம்பி. அந்த ஆட்டோ கார் எடுங்க.
சார் டிலே பண்ணாதீங்க, உள்ள வந்துருங்க.
கொடிமரத்துக்கு பக்கத்துல கார் எடுங்க. ஏற்றுகிற ஒரு கார் இடத்துல அந்த கார் எடுங்க, கார் எடுங்க. ரெண்டு காரையுமே எடுங்க. யார் தம்பி? TN 09F 2109 வாடகை காரு. அந்த காரையும் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. TN 09 21 அந்த காரை உடனே அப்புறப்படுத்துங்க. கொடிமரத்துக்குரிய சொல்லுங்க நம்பர் TN 37
போட்டிக்கடல் last 4 minutes of play. இவ்வாட்டமுடைய கடைசி 4 நிமிட ஆட்டம்.
TN 30 Coimbatore car எடுங்க.
சார் உள்ள வந்துருங்க சார். ஆசை மம்சாபுரம்
கோவை முத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள அந்த நிக்குது. கொடிமரத்திற்கு அருகாமையில் கோயமுத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள ஒரு கார் நிக்குது. உடனே வாங்க எடுங்க, உடனே எடுங்க. கொடிமரத்துக்கு அருகாமையில் அந்த கார் தடங்கலாக இருக்கிறது. உடனே வாங்க எடுங்க, எடுங்க சார், எடுங்க சார், அந்த கார் எடுங்க.
சார், ஆசை மம்சாபுரம் உள்ள வந்துருங்க சார். இறுதி போட்டியில் ஆட வேண்டிய ஆசை மம்சாபுரம் அணி உள்ள வந்துருங்க சார்.
0805 மேல கோச்சுக்காம மேல போயிடுங்க. அந்த தாய்மார்கள் அங்க இந்த அந்த முன்னால போங்க. வரவேற்கிறதுக்கு தானே வர சொல்றோம். தயவு செய்து அங்க போங்க முன்னால. அந்த தாளம் வாசித்துக் கொண்டிருக்கிற இடத்துக்கு போங்க.
போட்டிக்கடல் லாஸ்ட் 3 minutes of play. இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிட ஆட்டம்.
தாளம்
லாஸ்ட் 3.
அப்படி போங்க. அந்த தாளம் வாசித்துக் கொண்டிருக்கிற
ஒரு சிறந்த 2 வெற்றி புள்ளிகள் KR
அங்க போங்க, அங்க போங்க. தாளம் வாசித்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு போங்க. வரவேற்புக்காகத்தான் போங்க, போங்க, போங்க,
சார் உள்ள வந்துருங்க சார். ஆசை மம்சாபுரம் இறுதி போட்டியில் ஆட வேண்டிய ஆசை மம்சாபுரம் அணியினர் உள்ள வந்து சார்.
போங்க, போங்க. தயவு செய்து அந்த கார், தம்பி காரு கார் தயவு செய்து வண்டி திரும்புற அளவுக்கு
கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. டிலே பண்ணாதீங்க, கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க சார்.
போங்க, போங்க, போங்க. நானே வந்துட்டாங்க. போங்க, முன்னால போங்க, முன்னால போங்க, முன்னால போங்க. செல்வர் புன்னகை மண் பூவிளை கண் உங்கள் அன்பு தம்பி, உங்கள் அன்பு சகோதரர் வருகை விட்டார். புன்னகை மன்னன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் வருகை விட்டார். அன்பு சகோதர சகோதரர்களே, சோழன் வழிந்த சொக்கத்தங்கம் மன்னார்குடி கண்ட மாவிப்பிக் கொண்டிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை அருமை சகோதரர் புன்னகை மன்னன் பூவிளை மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் வருகை விட்டார்.
போட்டிக்கு லாஸ்ட் 2 நிமிஷம் பிளே. லாஸ்ட் 2. இவ்வாட்டமுடைய கடைசி 2 நிமிடம்
தம்பி, தம்பி கொஞ்சம் தம்பி ஒரு நிமிஷம் நடுவர் அவர்களே சற்று. புன்னகை மன்னன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் வருகின்ற விட்டார். மன்னார் குழுகின்ற மாணிக்கம் சோழன் வழிவந்த சொக்கத்தங்கம் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆசி பெற்ற அம்மாவின் அரசியலை அப்படியே தமிழகம் பரப்பிக் கொண்டிருக்கிற பிள்ளை மக்கள் செல்வர் புன்னகை மன்னன் டிடிவி தினகரன் இதோ வருகின்ற விட்டார். அன்பு சகோதர சகோதரர்களே இதோ வருகின்ற விட்டார்.
சார். 28-19 சார். ஃபேவர் ஆஃப் சந்திர மனோஜ் நினைவு கபாடி குழு. போட்டிக்கு லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரு நிமிட ஆட்டம் சார். உள்ள வந்துருங்க சார். ஆசை மம்சாபுரம் உள்ள வந்துருங்க சார். இதனைத் தொடர்ந்து இறுதிப் போட்டியாக ஆசை மம்சாபுரம் வர்சஸ் சந்திர மனோஜ் நினைவு குழு. சார் சந்திர மனோஜ் நினைவு குழு கிரவுண்ட்.